வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த பத்து பதிமூணு நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை சரிவில் தான் காணப்படுது. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் இது எப்பவுமே நடக்க தான் செய்யும். ஏன்னா தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி தான் இருக்கும். ஏற்றம் போக சரிவு மட்டுமே செம்மையாக இருந்தது. கடந்த ஆறு நாட்களில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளியோட விலை நம்மளுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும், தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஐயாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இருந்தாலும் மேலும் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் கடந்த வாரங்களை போலவே இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் நம்மளுக்கு இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக இன்னைக்கும் அதே ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தா இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா மீண்டும் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பதாகவும். நூறு கிராம் ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறுரூவா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஏழு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்தி ஐநூறாவே நீடிக்குது. நூறு கிராமுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கடந்த ஆறு நாட்களில் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிவில் காணப்படுது. மேலும் நம்மளுக்கு சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இது அறுபத்தி ஓராயிரத்துல காணப்படுது. ஏற்றம் பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் இல்லை நான்காயிரம் வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூறா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா இன்னைக்கும் அது ஏழாயிரத்தி நூறா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நீங்க சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாயா காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரமா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஓராயிரமாகவும். நூறு கிராம் ஏழு லட்சத்து பத்தாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஏழு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயா காணப்படுது. இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை கடந்த ஆறு நாட்கள்ல மட்டும் என்ன இருக்குன்னா நூறு கிராமுக்கு ஐயாயிரம் ரூபாய் சரிவில் காணப்படுது. இதே வேளை எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் ரூபாயும், சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு மூன்றாயிரத்தி முந்நூறுலேருந்து மூன்றாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்டில் வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தைந்து இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாயாக காணப்படுது. இது தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதா இருக்கு. பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலையில மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுநூறு ரூபாயும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் எண்பத்தி ஐந்து ரூபாய் ஏழு பைசா என்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றத்தின் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மீண்டும் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்தவரை இது மேலும் நமக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் முப்பது பைசாவிலிருந்து எண்பத்தி ஆறு ரூபாய் முப்பது பைசா வரை உயர வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மேலும் பெரிய சரிவுகளை நாம்